இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஆமாடா, எனக்கு தெரியும் அவ எங்க இருக்கா, எங்க போனான்னு எல்லாமே எல்லாமே எனக்கு தெரியும். பொம்பளைங்களை கேவலமா பாக்கற கேடு கெட்ட சண்டால பாவிடா நீ. உன்கிட்ட சொல்ல மாட்டேன்டா. இங்க பார், என்ன அடிச்சே கொன்னாலும் என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன். நீ என்ன வேணா பண்ணிக்கடா, சொல்ல முடியாது. டேய், என்ன என்ன வேணா பண்ணிக்கடா, போடா.
என்ன பண்ண முடியும்னா கேக்குற? இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
நான் தான் சொல்றேன்ல, விடு. ஜெயில கூட அக்யூஸ்ட் இப்படி அடிக்க மாட்டாங்க. நீ என்னடானா கொஞ்சம் கூட அறிவு இல்லாம காட்டு மிராண்டி மாதிரி அடிச்சிட்டு இருக்க. முதல்ல பொறுமையா இரு. இப்ப என்ன, அந்த சக்தி எஸ்கேப் ஆயிட்டா, அவளை தேட போறோம், அவ்வளவுதானே? ஏன் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தது இல்லையா இங்க? நீ வா, முதல்ல நம்ம போய் தேடி பாப்போம்.
எங்கன்னு போய் தேடுவேன் மீனா, சொல்லு.
நான் தான் சொல்றேன்ல, நீ வா.
உன்னை வந்து வச்சுக்கிறேன், கொன்னு விடுவேன்.
கடவுளே, அந்த பொண்ணு பட்ட கஷ்டம்லாம் போதும். இதுக்கப்புறம் அவ நிம்மதியா சந்தோஷமா வாழணும். நீதான் அதுக்கு துணையா இருக்கணும். ஐயோ வலிக்குது.
தலை வலிக்குது, எங்கதான் போய் தொலைஞ்சாலும் என்ன பண்றதுன்னே புரியல. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் நிக்கிற? அங்க அவளை காணும், போய் தேடணும்.
ஐயோ, முதல்ல நீ போய் தேடுமா.
ஐயோ,
நானும் தேடுறேன்.
செக்யூரிட்டி ஆபீஸ்ல போய் அவளை தேடணும், இன்ஃபார்ம் பண்ணணும். சீக்கிரம் வா.
ஐயோ, நீ முதல்ல செக்யூரிட்டி ஆபீஸ்ல போய் பாரு, எனக்கு முக்கியமான கால் பண்ண வேண்டியிருக்கு. பின்னாடியே வரேன், போ மீனா.
கொஞ்சம் சீக்கிரம் வா.
சொல்லு காங்கேயம். உன்னோட போன் காலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னாச்சு? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா?
மேடம், ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு மேடம்.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அதுக்கப்புறம் சின்ன தப்பா இல்ல பெரிய தப்பான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
மேடம், அந்த சக்தி நம்ம எல்லார் கடலையும் மண்ணை தூவிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டா மேடம். தேடி பார்த்தோம், எங்க போனானே தெரியல மேடம். ஹாஸ்பிட்டல் முழுக்க தேடிக்கிட்டு இருக்கோம்.